இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம Tamil One film channel இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆவாரம் பூ. ஆவாரம் பூவோட மருத்துவ குணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஆவாரம் பூவில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, ஆவாரம் பூ வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மெடிசன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மெடிசனில் இருந்தே இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ சுகர் இருக்குன்னு தெரியுது அப்படின்னா, இந்த ஆவாரம் பூவை எடுத்துகிட்டு அவங்க வந்து பவுட்ரு பண்ணி டெய்லி காலையில், அதாவது அதிகாலையில் வெறும் வயிற்றுல அவங்க வந்து நல்லா தண்ணியில் லைட்டாக கலக்கிட்டோ இல்லைன்னா ஒரு உருண்டை மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோல்லே இருக்கும். மேலே வந்து கூடவே கூடாது. அதாவது நார்மலாக எவ்வளோ இருக்கணும் சுகர் ஒரு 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 பீப்புள்ஸ்க்கு, ஒரு மனுஷங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அந்த அளவுக்கே இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூ பவுடரை மட்டும் கூட சாப்பிடாம இது கூடவே சேர்ந்து ஆவாரம்பூ வந்து நம்ம 3 கைப்பிடி எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஸோ அதோட சேர்த்து அருகம்புல், வேப்ப இலை, துளசி இலை, நவாமரத்து இலை, இது எல்லாமே ஒரு ஒரு கையளவு எடுத்துக்கணும். ஆவாரம் பூ மட்டும் 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு நம்ம நல்லா ஒரு நிழலான இடத்துல காய வச்சு அதை வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பவுட்ரு பண்ணி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம ஒரு அரிப்பு வச்சு சலிச்சு நம்ம வீட்டில் பாக்ஸில் ஒரு வச்சுட்டோம்னா டெய்லி காலையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் வந்து கண்ட்ரோல்லே இருக்கும். இப்போ இந்த ஆவாரம் பூ உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் நம்மக்கிட்ட இதுக்குள்ளே சீட்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக உங்கள் வீட்டில் க்ரோ பேக்லேயே வந்து வளர்க்கலாம். க்ரோ பேக் அப்படின்னா நீங்கள் எந்த க்ரோ பேக்கில் வளர்க்கலாம் அப்படின்னா 15x15லேயே வளர்க்கலாம். இன்னொன்று அதை விட ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னா, ஆவாரம்பூ வளர்க்குறதுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி தேவை அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை. வெயில் காலத்தில் வச்சா கூட ஈஸியாக வளர்ந்து வரும். மழை பெஞ்சோடனே அந்த செடி காஞ்சிருந்தா கூட திருப்பி ஒருக்கா வந்து தழுத்து வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு செடி தான் ஆவாரம்பூ செடி. ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதோட சீட்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கீழே இருக்க லிங்க்கை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்கேன். நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய திங்ஸஸ்குள்ள ப்ராடக்ட்டுக்குள்ள நேம் எல்லாத்தையும் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கிடலாம். இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ கொலோ கொத்து கொத்தா ஆவாரம்பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ஆவாரம்பூ மரத்துல இருந்து தான் நமக்கு வருமா இல்லைன்னா செடியிலேருந்தே பூ பூக்க தொடங்குமா அப்படிங்கிறதையுமே பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியிலேருந்தே நமக்கு வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர்ஸில் இருக்கும்.